Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 5/8/2025 செவ்வாய்க்கிழமை. முதல்ல இன்றைக்கான விடுமுறை பட்டியலை பார்ப்போம். நீலகிரி மாவட்டத்துக்கு சிவப்பு நிற ரெட் அலர்ட் எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கும் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். நேற்று குறிப்பாக கூறியிருந்தோம், அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர், வாழப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் மழையாக இருக்கக்கூடும், மிக கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். அதேபோல் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழை இருந்தது. வாழப்பாடி சுற்றுவட்டார பகுதியில் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மற்றும் விழுப்புரம் மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் இரவில் நல்ல மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதேபோல் இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை, காற்றுடன் கூடிய கனமழை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேபோல் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்துவமான தாலுக்கா வாரியாக நாம் கொடுத்து அப்டேட் அனைத்தும் சரியாக உள்ளது, சரியான முறையில் நடந்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக இன்றைய வானிலைக்குள்ளே போகலாம் வாங்க. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் நமது யூடியூப் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனல் சார்பாகவும் மற்றும் நமது வாட்ஸ்அப் குழு, அதாவது நம்மளுக்குன்னு தனித்துவமான வாட்ஸ்அப் தளம் இருக்குது, அதன் சார்பாகவும் ரெட் அலர்ட் ஆனது நீலகிரிக்கு வழங்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் பொள்ளாச்சிக்கு அடுத்ததாக வால்பாறை தாலுக்கா அதன் அந்த பகுதிகளுக்கு மட்டும் நமது குழு சார்பாக ரெட் அலர்ட் வழங்கப்படுகிறது. பொள்ளாச்சிக்கு கனமழை எச்சரிக்கையும் மற்றும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை எச்சரிக்கையானதும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக இந்த மலைப்பகுதிகளில் அதிகமாக இருக்கும். நீலகிரி, அவலாஞ்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்துக்கு நம்மளுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனல் சார்பாக வெளியிடப்படுகிறது. குறிப்பாக ஈரோடு, சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் மாநகரம், பெருந்துறை அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஊத்துக்குளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சென்னிமலை மற்றும் அந்தியூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பவானி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மாநகரம் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக எங்கே மிக கனமழை இருக்கும்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, உடுமலை மலைப்பகுதி, அந்த உடுமலை திருமூர்த்தி அணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மற்றும் குறிப்பாக அதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாநகரம், அவிநாசி, பெருமாநல்லூர், செட்டிப்பாளையம், செங்கம் மற்றும் செங்கமல்லி மற்றும் ஊத்துக்குளி, முதலியார்பாளையம், காங்கேயம், வெள்ளங்கோவில், மூலனூர், தாராபுரம் ஆகிய சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். சில இடங்களில் மிக கனமழையாகவும் இருக்கக்கூடும். சில சமயங்களில் தொடர் கனமழையாக இருக்கக்கூடும். குறிப்பாக இது குறுகிய நேரத்தில் அதீத மழையை கொடுக்கக்கூடும். குறிப்பாக 1 மணி நேரம் 2 மணி நேரத்திலே, அதாவது சாலையில் தண்ணீர் தேங்கும் அளவுக்கு மழையானது கொடுக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் கரூர் மாவட்டம், குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் அந்த குளித்தலை, அதேமாரி தொண்டி, இது அதன் சுற்றுவட்டார பகுதி, அப்புறம் மாயனூர், அதுக்கப்புறம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதியில் நேற்று ஒதுக்கியது. ஆனால் இன்று கண்டிப்பாக நல்ல மழை இருக்கக்கூடும். மற்றும் அய்யனார் மலை மற்றும் சத்தியமங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடூர் மற்றும் தரங்கம்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதியில், ஆதனூர் இதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் கீரமங்கலம் மற்றும் நெடுவாசல், பேராவூரணி மற்றும் பின்னல்வாசல் மற்றும் அதன் அடுத்தபடியாக வடகாடு, பெருங்காநல்லூர் மற்றும் வெள்ளையனூர் மற்றும் கீரனூர் அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் பொன்னமராவதி அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மாநகரம் நந்தம் பாளையம் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலும் மழையானது இருக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம், குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் சில பகுதிகள் ஒதுக்கிவிட்டது. பெரும்பாலான பகுதிகள் மழை பெய்தது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், எருமப்பட்டி, மோகனூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருச்செங்கோடு அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரும்பாலான ராசிபுரம் மற்றும் நாமகிரிப்பேட்டை, புதுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செல்லம்பட்டி இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். சில சமயங்களில் மிக கனமழையாகவும் இருக்கக்கூடும். சில சமயங்களில் தொடர் மழையாக இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம், குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடஞ்சந்தூரில் நேற்று மழை பெய்தது. அதற்கு அடுத்தபடியாக இன்று வந்து வேடசந்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம் மற்றும் நத்தம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது குறிப்பாக ஆர்எஸ் மங்கலம், தொண்டி, பரமக்குடி, சாலிகிராமம், கமுதி, அபிராமிபுரம் மற்றும் முதுகுளத்தூர் இதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சற்று பரவலாக இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் செட்டிப்பாளையம், தீர்த்தமலை, காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ஒகேனக்கல், பாப்பிரெட்டிப்பட்டி, காரியாமங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி, பருங்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் ஊத்தங்கரை, ஒசூர், தேவக்கோட்டை போன்ற சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடும். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும், நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பள்ளி, தானியம்பாடி, மூங்கில்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார அண்ணாமலையார் கோவில், நல்லவன்பாளையம், சேர்ந்தப்பட்டு மற்றும் விண்ணமங்கலம் மற்றும் ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஆரணியில் தொடர் மழையாக இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக 5 நாட்கள் ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் தொடர் மழையாக அமைந்து வருகிறது. மற்றும் வேலூர் மாவட்டத்திலும் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் வேலூர், காட்பாடி, அடுக்குப்பாறை மற்றும் கனியம்பட்டி மற்றும் கண்ணமங்கலம், ஒருகூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் குடியாத்தம், மேலப்பட்டு அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் பள்ளிக்கொண்டான் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம் மற்றும் பொன்னேரி, திமிரி, தாமரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, வாஜராபாத் பேட்டை மற்றும் பள்ளிப்பட்டு மற்றும் இது அரக்கோணம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் காஞ்சிபுரம், பரந்தூர், மதுரமங்கலம், வந்தவாசி, உத்திரமேரூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வாலாஜாபாத் பேட்டை மற்றும் திரும்பெரும்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர் மற்றும் மதுராந்தகம், வேடந்தாங்கல் மற்றும் திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் ஆங்காங்கே செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மற்றும் சென்னையிலும் ஆங்காங்கே பரவலாக சற்று இருக்கக்கூடும். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது குறிப்பாக திருமானூர், கீழப்பழுவூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம், கங்கைகொண்ட சோழபுரம், ஆண்டிமடம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே இருக்கக்கூடும். மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் குறிப்பாக ஆத்தூர், பழைய கயத்தாறு மற்றும் சாயபுரம் மற்றும் ஒட்டப்பிடாரம், எட்டயபுரம் மற்றும் கழுகுமலை, பசுவந்தனை ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளிலும் மற்றும் விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது இருக்கக்கூடும். மற்றும் கழுகுமலையிலும் இருக்கக்கூடும். மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கேயும் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் மாநகரத்தில் இன்று இருக்கக்கூடும். குறிப்பாக காந்திபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரியபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மேட்டுப்பாளையம், அன்னூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரியநாயக்கன் பாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதி, தேக்கம்பட்டி அந்த சுற்றுவட்டார பகுதியில் மழையானது இருக்கக்கூடும். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, சாத்தூர் மற்றும் வெம்பக்கோட்டை, சிவகாசி அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆமத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மழையானது இருக்கக்கூடும். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் மற்றும் எறையூர், லப்பக்குடிக்காடு, வேப்பந்தட்டை, பூலாம்படி அதன் சுற்றுவட்டாரம் மற்றும் குரும்பலூர், சிறுவாச்சூர், கொளக்காநத்தம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையானது இருக்கக்கூடும். சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கும். தொடர் மழையாக அமையக்கூடும். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மரக்காணம், நடுவம்பட்டு மற்றும் திண்டிவனம், விக்கிரவாண்டி மற்றும் விழுப்புரம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக மழை பெய்து வருகிறது. இன்றும் சேர்த்து ஆறாவது நாளாக மழையானது இருக்கக்கூடும். கள்ளக்குறிச்சி, திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சிறுபாக்கம், சின்ன சேலம், கரிசலாபாளையம், சங்கராபுரம், தலைவாசல் ஆகிய சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது ஆங்காங்கே இருக்கக்கூடும். சேலம் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். கங்கவல்லி, தம்மம்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம், மேட்டூர் மற்றும் ஓமலூர், மேலச்சேரி அதன் சுற்றுவட்டார பகுதியில் மழையானது இருக்கக்கூடும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டன் ஆல் எனபிள் பண்ணுங்கள்.
தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வீடியோவானது ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.